எஸ் மக்களே, இன்றைக்கி எபிசோட் முடிஞ்சது. இவங்களை டாஸ்க்கு கொடுத்து கண்டென்ட்டை கொட்டுங்கடா, உங்கள் திறமையை கொட்டுங்கடா, க்ரியேட்டிவிட்டியை கொட்டுங்கடானா டாஸ்க்கு முழுக்க வன்மத்தை மட்டும்தான் மக்களை கொட்டுறாங்க, வேற எதையும் கொட்ட மாட்டேங்கிறாங்க. நம்ம என்ன பண்ணுறது? சீரியஸாக கனி மோடு தான். கண்டென்ட் வரல கோபால், சண்டை தான் கோபால் வருது அப்படிங்கிற மாதிரி தான் இருக்குது. சி சண்டை வரும், நம்ம இல்லைன்னா சொல்லலை. பட் இவங்க ரொம்ப அர்த்தமே இல்லாமல் சண்டை போடுறாங்க, ஏதாவது பேஸ்லெஸ்ஸாக சண்டை போடுறாங்க. ஒரு ஸ்ட்ராங்கான பாயிண்ட் எடுத்து இவங்க சண்டை போட்டால் தான் நம்மளால ஸ்ட்ராங்காக பேச முடியும். ஏதாச்சும் ஒரு சைடு எடுத்து எல்லாம் பத்து பைசாக்கு ஐயோ நின்றுட்டான் சண்டை, ஐயோ உட்காந்துட்டான் சண்டை, ஊற வச்ச துணியை எடுத்துட்டான் சண்டை, ஊற வச்ச துணியை கீழே வச்சுட்டான் சண்டை, கன்றாவி. அதுவும் எல்லாமே எதுவுமே ஒரிஜினல் ஃபீலிங்கே கிடையாது. உண்மையிலேயே வருத்தப்பட்டு அங்கே பேசுகிறவங்க யாருமே சண்டை போடுறவங்க யாருமே கிடையாது, வெறும் ஆக்டிங்கு. We இன்னைக்கு சாண்ட்ராலாம் ஒரு இடத்துல சம்மந்தமே இல்லாமல் ஓட அழுகுது. அங்கே பார்வதிக்கும் எஃப்ஜேக்கும் சண்டை. அந்த பொம்பளை எதுக்கு ஸ்கோர் பண்ணுச்சுனே தெரியல. சரி வரிசையாக போவோம் மக்களை. கன்றாவினாலும் கன்றாவி. பார்வதி, சாண்ட்ரா மாதிரி திவ்யா மாதிரி ஆளுங்க உள்ளே இருக்கிற வரைக்கும் அந்த ஷோ, வியானா விட்டுறேன், முக்கியமாக வியானா, இந்த மாதிரி ஆளுங்க உள்ளே இருக்கிற வரைக்கும் பிக் பாஸ் சீசன் நைன் ப்ளீஸிங்காக பார்க்குற ஒரு ஷோவாக ஆகவே ஆகாது. அவங்க எல்லாருக்கும் ஹெவி பிஆர் டீம் இருக்குது. நம்ம என்ன தான் கத்துனாலும் ஓட்டிங்கில் அவங்க எல்லாரும் தான் டாப்பில் இருக்க போகிறாங்க, அவங்க எல்லாரும் தான் ஃபைனல்ஸ் போக போகிறாங்க. ஸோ நம்ம நடந்ததை மட்டும் டிஸ்கஸ் பண்ணுவோம், எதுவும் எக்ஸ்பெக்டேஷன் வச்சுக்க வேண்டாம், ஓகேவா? ஸோ என்ன நடந்தது அப்படின்னா, ஃபஸ்ட்டு வந்து சபரியை தூக்கி ஜெயிலில் போட்டாங்க. ஏன்னா அவர் சுபிக்ஷா பார்க்க பார்க்க நகையை எடுத்தார். அப்புறம் இந்த பிஆர் டீம் ஒரு உருட்டு உருட்டிகிட்டு இருக்காங்க. விக்ரம் பண்ணது தப்பு தானே, எப்படி ரூமை பிளாக் பண்ணி நகையை திருடலாம், அப்போ அதுவும் தப்பு தானேன்னு சொல்லி ஒரு உருட்டு உருட்டுறாங்க பிஆர் டீம் ஃபுல்லாக. நான் என்னோட சைடு விளக்கமாக சொ விளக்கத்தை நான் சொல்கிறேன். ஆக்டிவிட்டி முடிஞ்சிருச்சு. ஆக்டிவிட்டி முடிஞ்சதுக்கு அப்புறமா தான் அவர் டோரை ஒரு டூ செகண்ட்ஸ் பிளாக் பண்ணார், அவ்வளோதான். அவர் யாரையும் ஃபிசிக்கலாக ஹர்ட் பண்ணல, பிடிச்சி தள்ளி விடல, எதுவும் பெருசாலாம் ஒன்றும் பண்ணலை. அவர் தன்னோட பாடி ஃபுல் பாடி வச்சு டோரை கவர் பண்ணி நின்னார். கையை அப்படி இப்படி அசைச்சிருப்பார் வந்தவங்கள்ட்ட, அவ்வளோதான். வேற எதுவுமே இவங்க பண்ண மாதிரி மேலே ஏறி மிதிச்சு குதிச்சுலாம் அவர் எதுவும் பண்ணலை, ஓகேவா? முதல் பாயிண்ட். அது அக்செப்டபிள் தான். நீங்கள் ஏதாச்சும் ஒரு ஐடியா பண்ணணும், ஏதாவது ஒரு ஐடியா பண்ணாதான் அதை எடுக்க முடியும். தூங்கும் போது நைட்டு போய் தூங்குறதை டைவர்ட் பண்ணி திருடுறது மட்டும்தான் திருட்டுன்னு இல்லாமல் இவங்க ஒரு ஐடியா பண்ணாங்க, அவ்வளோதான். அந்த ஐடியாவில் தப்பு, லாஜிக்கலாக பார்த்தா தப்பு எதுவும் இல்லை. பிஆர்டி உருட்டுறதுக்கு பிஆர்டி எப்படின்னா உருட்டுவாங்க, நம்ம நம்ம சைடு லாஜிக் மட்டும் சொல்கிறோம், ஓகேவா? ஸோ எடுத்துட்டாங்க இல்லையா? இப்போ சபரி வந்து சம்மந்தம் இல்லாமல் கண்டு நடத்திக்கிட்டு போனார். ஸோ அவரை தூக்கி ஜெயிலில் போட்டாங்க. நைட்டு இவங்க என்ன பண்ணியிருக்காங்க, ஃபுல்லாக அந்த மாடர்ன் டீம் வந்து ஃபுல்லாக உட்காந்து பிளானு பிளானெல்லாம் நல்லா தான் இருந்துச்சு. ரெண்டு மூணு போர்வை எடுத்துகிட்டு போய் முழிச்சிட்டு இருக்கிறவங்க மூஞ்சியை மூடிட்டு டக்குன்னு நகையை தூக்கிட்டு ஓடி போயிடுவோம் அப்படின்னு தெளிவாக ஸ்கெட்சு போட்டாங்க. செஞ்சாங்களா? செய்யலை. என்ன தெரியுமா பண்ணிட்டாங்க, மூளா மூளைக்கு படுத்து தூங்கிட்டாங்க. சி நகையை வச்சிருக்கிற டீம் வந்து முழு டீனா ஷிஃப்ட்டு போட்டு முழிச்சு முழிச்சு பார்த்துக்குது. விக்ரமன் டீம், விக்ரம், கனி, திவ்யா, அமித், சுபிக்ஷா எல்லாரும் மாற்றி மாற்றி உட்காந்து அதை பார்த்துக்கிறாங்க. பறி கொடுத்த டீம் என்ன பண்ணுது, தூங்கிருச்சு படுத்து. இந்த டீம் தான் ஃபுல் ஷூடாக இருந்திருக்கணும், பறி கொடுத்த டீம் தான். நைட்டு சாண்ட்ராவும் ரம்யாவும் முழிச்சு எல்லாரும் எழுப்ப ட்ரை பண்ணி இருந்திருக்காங்க. யாருமே எந்திரிக்கல, கம்ப்ளீட்டாக யாரும் எந்திரிக்கல. இப்போ இது எல்லா வன்மத்தையும் தூக்கி கொண்டு போய் விக்ரம் தலையில ஏன் கொட்டுறாங்கன்னே தெரியல. இவங்க டீம் தான் தோத்துருச்சு, இவங்க யாருமே நைட்டு எந்திரிக்கல. இவ்வளோ பேசுகிற பார்வதி எந்திரிக்கல. அந்த டீம் ஃபுல்லாக ஓட்டவாய் பேசுகிறவங்க யாருக்குமே டாஸ்க் செய்யணும்னு அக்கறையே இல்லை. சபரி ஜெயிலில் மாட்டிக்கிட்டாரு. ஸோ யாருமே எந்திரிக்கல, விடிஞ்சிருச்சு. என்ன பண்ண முடியும்? ஓ சாரி, இதுக்கு முன்னாடி இந்த அரோரா விஷயத்தை சொல்ல மறந்துட்டேனே. சபரி ஜெயிலுக்கு போனதுக்கு அப்புறமா தான் இந்த அரோரா விஷயம் நடந்தது. சாரி சாரி ஃப்ளோ மிஸ் ஆயிடுச்சு. நம்ம பார்வதி மேடம் என்ன பண்ணுறாங்க, நகையை செக் பண்ணுறேன்னு சொல்லிட்டு போய் அரோராவோட டிராவை திறந்து வச்சுட்டு, ஐயோ இதில் தோட தோட புதையலாக வரும் போல இருக்கு அப்படின்னு ஆரம்பிச்சு கொஞ்சம் கொஞ்சமாக கேரக்டர் அசாசினேட் பண்ணுறாங்க அரோராவை. நம்மளுக்கு ஒன் ஹவரில் ஓரளவுக்கு காமிச்சாங்க. நேற்று டுவெண்ட்டி ஃபோர் ஹவர்ஸில் நிறைய பேர் வீடியோ போட்டிருக்காங்க. நான் மட்டும் சொல்ல, போய் பாருங்கள். அவ்வளோ மென்டல் டார்ச்சர் அந்த பொண்ணை பார்வதி பண்ணியிருக்கு. அதுக்கு தான் அரோரா கண் கலங்கியிருக்காங்க. கமருதீன் வந்து பார்வதியை கட்டி பிடிச்சதுக்காகலாம் அரோரா அழலை. அவங்க பார்வதி திரும்ப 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 அவங்க கேரக்டர் அசாசினேட் பண்ணதாக தான் அரோரா அழுதது. அது கேரக்டரில் பண்ணி கேரக்டரில் பண்ணி பார்வதி முட்டு கொடுக்கறலாம் ஒத்துக்க முடியாது. கோவை சரளா மேடம் கேரக்டரில் யார் கேரக்டர் அசாசினேட் பண்ணாங்க? யாரையும் பண்ணலையே. ஸோ இவங்க கோவை சரளாவே அசிங்கப்படுத்துகிறாங்க ஆக்சுவலாக, அதுதான் அங்கே உண்மை. அப்புறம் பாரு கமருதீன் வந்து இங்கே கட்டி பிடிக்க, அப்புறம் அவரை அரோரா கூட்டு போய் எஃப்ஜே கட்டி பிடிக்க ஒரு மாதிரி சமாதானம் ஆகி அந்த விஷயம் முடிஞ்சது. சி அரோராவுக்கு பொறாம மேபி இருக்கலாம். நான் ஃப்ரெண்டாக நினச்சேன் இவன் போய் இப்படி மாட்டிக்கிறானே அப்படிங்கிறது ஒன்று இருக்குது. ரெண்டாவது அவங்களை கேரக்டர் அசாசினேட் பண்ணுறாங்கன்னு அவங்களுக்கு கடுப்பாகுது. கமருதீன் போய் புதக்குழியில் விழுந்துட்டாரு. யாரும் காப்பாற்ற முயற்சி பண்ண வேண்டாம், அவர் அப்படியே போட்டும். ஏன்னா மனுஷன் தனியாக இருந்தால் அவர் பாட்டுக்கு இருக்கார். இது பார்வதி கூட போய் போய் டேய் நீ லவ் பண்ணுறது தான் பண்ண, போயும் போய் ஒரு புதக்குழியை வாடா லவ் பண்ணுவேன் அப்படிங்கிற மாதிரி தான் இருக்குது நம்மளுக்கு. ஓகே, இது ஒன்று நடந்தது, சாரி. ஆ ஸோ இப்போ விடிஞ்சிருச்சு. விடிஞ்ச உடனே கண்டென்ட்டுக்கு வந்துருவோம். இவங்க விடிய விடிய என்னென்னமோ பண்ணாங்க, ஒன்றும் பண்ண முடியல, நகையை டச் கூட பண்ண முடியல. ஏன்னா அவங்க டீம் அவ்வளோ மோசமாக இருந்தது. நான் எதிர் டீம்லாம் ஸ்ட்ராங்காக இல்லை, எதிர் டீம் அழகாக அடிச்சிருந்துருக்கலாம். பட் இவங்க டீம் மோசமாக இருந்ததுனால இவங்களால எடுக்க முடியல. சாண்ட்ரான்கோ ஓகேவா? ஸோ விடிஞ்சது. விடிஞ்சதுக்கு அப்புறமா இவர் இந்த காலங்காத்தால இந்த ஊற வைக்கிற பிரச்சனை ஒன்று வந்தது. அதாவது எனக்கு தெரிஞ்சு இது நம்ம லைவ்ல பேசிக்கிட்டு வச்சு நான் சொல்கிறேன், இது நான் டுவெண்ட்டி ஃபோர் ஹவர்ஸ்லேயும் பார்க்கல, ஒன் ஹவர்லேயும் வரல, பேசிக்கிட்டு வச்சு சொல்கிறேன். வியானாவோட துணியை வியானா பக்கெட்டில் ஊற வச்சுருக்காங்க. அதை வச் அதை வந்து விக்ரமை எடுக்க சொல்லலாம் அப்படின்னு பிளான் பண்ணும்போது அப்படின்னு சொல்லி பார்வதி பிளான் பண்ணும்போது வியானாவும் அங்கே தான் இருந்திருக்காங்க. இவங்க பேசிக்கிட்டதை வச்சு எனக்கு அது புரிஞ்சது. ஓகேவா? விக்ரமை போய் பக்கெட்டை எடுக்க சொல்லுவோம், டைவர்ட் பண்ணிட்டு நம்ம போய் நகையை எடுக்கலாம். ஏன்னா விக்ரம் உட்காந்துருக்கிற வரைக்கும் நகையை எடுக்கிறது கஷ்டம். ஏன்னா அவர் பெரிய ஆள் இல்லையா, அவர் ஒரு அடி அடிச்சாருன்னா நாலு பேர் தள்ளி போயிடுவாங்க. ஸோ விக்ரமை கிளப்பணுங்கிறது பிளான். இது வியானாக்கு தெரிஞ்சு தான் நடந்திருக்குன்றது இவங்க பேசுனதே நம்மளுக்கு தெரியுது. ஓகேவா? ஸோ பார்வதி வராங்க. விக்ரம்கிட்ட வந்து நீங்கள் தான் அசிஸ்டண்ட்டு, அங்கே ஏதோ ஊறுது பாருங்க ட்ரெஸ், இப்போ யாருதுன்னு கேளுங்க, போய் என்னன்னு பாருங்க அப்படின்னோடனே அவர் நான் பார்க்க மாட்டேன் இருக்கார். ஏன்னா காலையில தான் வியானாட்ட அவர் சொல்லியிருக்காரு, போய் பாத்திரத்தை வைங்கன்னு சொல்லும்போது நீ யார் சொல்கிறதுக்கு கேப்டனா சொல்ல சொல்லணும்னு வியானா சொல்லியிருக்காங்க. என்னை மதிக்க மாட்டேங்கிறாங்க அப்படின்னு அவர் சொன்னதில் என்ன தப்பு இருக்குது?
சொல்லிட்டாரு. ரம்யா வந்து ரம்யா ரம்யாட்ட போய் பார்வதி சொல்கிறாங்க. ரம்யா வந்து விக்ரம்கிட்ட சொல்லும்போது விக்ரம் அதே தான் சொல்கிறாரு, என்னை மதிக்க மாட்டேங்கிறாங்க, நீங்கள் சொல்லுங்க நான் செய்கிறேன், அவங்க சொல்லி நான் செய்ய மாட்டேன் அப்படின்னு ரம்யா தான் சொல்கிறாங்க. துணி யாருதுன்னு தெரியல, எடுத்துகிட்டு வந்து வச்சிருங்க நடு வீட்டில். சொன்னது யாரு? ரம்யா. இப்போ நான் செய்யணுமா அப்படின்னு விக்ரம் ஒரு தடவை கேட்டுட்டு எல்லார் முன்னாடியும் கேட்டுட்டு தான் போகிறாரு. விறுவிறுன்னு போகிறாரு, எடுத்துகிட்டு வந்து நடு வீட்டில் வச்சுட்டாரு. இங்கேயுமே பார்வதிக்கு என்னன்னா, அவர் போய் ஒரு ஒருத்தர்ட்டையும் கேட்டு வந்தால் டைம் பாஸ் ஆகும், டைம் பாஸ் ஆனால் நகை எடுக்கலாம். இதுதான் அந்த இடத்துல பார்வதியோட இன்டென்ஷன், அதுதான் பர்டிகுலராக அந்த இடத்துல. அது உடனே வியானா மேடம் வந்து என்ன பண்ணுறாங்க, துணி எடுத்துட்டு வந்து நடு வீட்டில் வச்சுட்டாரா, என்னோட துணியை நடு வீட்டில் வச்சுட்டாரா, அது எப்படி யாரோடதுன்னு கேட்காம வைக்கலாம் அப்படின்னு ஒரு சீனு. தெளிவாக திவ்யா சொல்கிறாங்க, ஏமா தலை செய்ய சொல்றது அவர் செஞ்சார், இதுக்கு அவருக்கு சம்மந்தம் இல்லைன்னு திவ்யா ரொம்ப தெளிவாக சொன்னதுக்கு அப்புறமும் மேடம் வந்து அது எப்படி விற்கலாம், ஒருவேளை என்னோடதும் தெரிஞ்சுதான் அவர் கொண்டாந்து வச்சுட்டாரோ அப்படின்னு உடனே அவ்வளோ நேரம் அமைதியாக இருந்த விக்ரம் அப்போதான் இது தப்பு, இப்படி பேசக்கூடாதுன்னு வாயவே திறக்கிறார். அதுக்கப்புறமா அரோரா கேட்குறாங்க, நீ தான் நம்ம முதல்ல தண்ணியை தூக்கி கொண்டு போய் துணி எடுத்துகிட்டு போய் ஸ்விம்மிங் பூலில் போடுறலாம் நீ தானே ஆரம்பிச்சு வச்ச அப்படின்னு உடனே மேடமுக்கு பதில் தெரியல. அங்கே நின்று பதில் பேசினா அத்தனை பேர் கவுண்டர் கொடுத்துருவாங்கன்னு தெரியும். ஏன்னா வியானா விட்டது தப்பான வார்த்தை. அதனால என்ன பண்ணுது, வியானா வெளியில வந்து உட்காந்துக்குச்சு. இதில் ஒன் ஹவரில் காட்டாது நான் உங்களுக்கு சொல்கிறேன். உட்காந்து ஒரு அழுக ட்ராமா போட்டிருக்கும்போது பார்வதி வந்து அப்போதான் பார்வதி விக்ரம் மேலே வியானாக்கு இருக்கிற வன்மத்தை வளர்த்து விடுது. வியானாவே ஆல்ரெடி ட்விஸ்ட் பண்ணுது. நான் சாதாரணமாக தானே கேட்டேன் என்னோடதுன்னு தெரிஞ்சு வச்சிங்களான்னு, அதுக்கு அவர் தெரியாதுன்னு சொல்லி இருந்திருக்கலாம், எப்படி என்னை கேரக்டர் அசாசினேட் பண்ணுறாரு, நான் போய் அப்படி ஒருத்தரை சொல்லுவேனா அப்படிங்குது. அது அப்படி தான் சொல்லுச்சு, அது அப்படி தான் சொல்லுச்சு, அப்படி தான் ஃப்ரேம் பண்ண டைப் படிச்சு பண்ணிட்டு அதை பண்ணவே இல்லைன்னு பச்சையாக புழுகுது. அதுக்கு இவங்க பார்வதி உடனே ஆமா ஆமா அவன் எப்பயுமே அப்படி தான் பண்ணுவான், கேம் பிளே பண்ணுதான் பார்வதி, பைத்தியம். அது வெளியில் வச்சிருக்கிற பிஆர் டீம் மேலே இருக்கிற தைரியம் வேற ஒன்றும் கிடையாது. உட்காந்து ஏற்றி ஏற்றி விட்டு அதுக்கப்புறம் மறுபடியும் இப்போ ரம்யாவும் சாண்ட்ரா வராங்க. கண்ட்ரோஸாக வியானா வந்து விக்ரம் மேலே பழியை போட்டு புலம்பிகிட்டே இருக்குது. வியானாக்கு வேறு எதுவுமே தெரியல. என்னோட ட்ரெஸ் எடுத்து வச்சிட்டாரு, நான் கேட்டது வந்து த தப்புன்னு ப்ரொஜெக்ட் பண்ணிட்டாரு ப்ரொஜெக்ட் பண்ணிட்டாருன்னு சொல்லி பாசம் காமிச்சார். நானும் அந்த பாச வலையில் கொஞ்ச நாள் இருந்தேன். அதுக்கப்புறம் நான் இப்போ வெளியில் வந்துட்டேன் அப்படி இப்படி என்னென்னவோ பேசுது. நல்ல வேளை போடலை. டார்ச்சர் நான் லைவ்லேயே கட் பண்ணி கட் பண்ணி தான் பார்த்தேன். அவ்வளோ டார்ச்சர் வியானா, அவ்வளோ வன்மம். ஒரு பொண்ணுக்கு எதுக்கு நீ இவ்வளோ வன்மம் எனக்கு புரியல. உனக்கு ஏதோ விஷயத்தில் அஃபண்ட் ஆகிட்ட, நீ போய் நாமினேட் பண்ணிட்டு வந்துட்ட. தப்பு நடந்தால் கேளு, நான் வேண்டான்னே சொல்ல. விக்ரம் தப்பு பண்ணாருன்னா போய் கேளு. ஆனால் ஒன்றுமே பண்ணாமல் செவனேன்னு உட்காந்துருக்கிற மனுஷன் மேலே தேவையில்லாமல் ஒரு பழியை போடுறது என்ன? அந்த பழியை டெவலப் பண்ணிகிட்டே இருக்குது வியானா. எதுக்கு எடுத்தாலும் விக்ரம் மேலே. அது ரொம்ப நேரம் பேசிகிட்டு இருந்தாங்க. நீங்கள் சாண்ட்ரா கூட கொஞ்ச நேரம் பார்த்தீங்களா? அதுக்கப்புறம் மறுபடியும் போய் உட்காந்து கொஞ்ச நேரம் திருப்பி உள்ளுக்குள்ள ரூமில் போய் ஒரு பார்வதிட்ட வன்மத்தை கொட்டிகிட்டு இருந்துச்சு. பேசிட்டே இருக்குது கருமோ வியானா, எரிச்சல். நம்மளுக்கு ஒரே ஒரு பிட்டு தான் காமிச்சாங்க இதில். இதுக்கப்புறமா இந்த தேடுறதுக்கு போகிறாங்க. மாடர்ன் டீமில் இருக்கிறவங்க retro டீமை தேட போகும்போது அங்கே பிரஜின் கனியெல்லாம் பண்ணது தப்பு தான். எங்களை தொடக்கூடாது தேடக்கூடாதுன்னா அவங்க உடம்புல வச்சிருந்தாங்கன்னா இவங்களுக்கு எப்படி தெரியும்? ஸோ அது தப்பு தான் இல்லையா? அந்த கேம் பிளே எதுக்கு பண்ணாங்கன்னு தெரியல, அது தவறு. அது வந்து retro டீம் சைடில் தவறு. தொடக்கூடாது தொடக்கூடாது தேடக்கூடாது தேடக்கூடாதுன்னு வெறுப்பேற்றி விட்டாங்க அவங்கள. ஓகேவா? ஸோ அதுக்கப்புறம் இவங்க என்ன பண்ணுறாங்க, எப்படி எடுக்கலாம்னு சொல்லி போய் உட்காந்து ஒரு பிளானை போடுறாங்க.
இதுக்கு நடுவில் இவங்கெல்லாம் சும்மா உட்காந்து விளையாண்டுக்கிட்டு இருக்காங்க. இடையில வந்து இந்த பிளான் எல்லாம் போட்டு முடிச்சதுக்கப்புறமா பிக் பாஸ் கூப்பிட்டு மாடர்ன் டீம்லேருந்து இது வரைக்கும் யார் வந்து சரியாக பெர்ஃபார்ம் பண்ண கேரக்டரில் இல்லைன்னு நினைக்கிறீங்களோ ஒரு ஆளை சொல்லுங்கன்னு எல்லாம் சேர்ந்து எஃப்ஜே போட்டு விட்டுருச்சுங்க. பார்வதி வந்து எஃப்ஜேக்கு அசிங்க அசிங்கமாக அவ்வளோ காரணம் சொல்கிறாங்க. அப்போ எஃப்ஜே சும்மா இருப்பாரா? அவரே சு சும்மாவே ஆடுவா. அப்படி எழுந்து போய் தெளிவாக சொல்லிட்டாரு, உனக்கு எந்த டாஸ்க் கொடுத்தாலும் நீ கமருதீன்ட்ட லவ் கண்டென்ட் பண்ணுறதுக்கு தான் போகிற, வேறு எதுக்கு வர மாட்டேங்கிறேன். எஃப்ஜே சொன்னதெல்லாம் கரெக்டு தாங்க. அதுக்கு சும்மா பார்வதி கத்திட்டு இருந்துச்சு, நீ என்னை இழுக்காத அப்படி பேசாதன்னு அவர் சொல்லிட்டு வந்து உட்காந்துட்டாரு. ஸோ எஃப்ஜே கேரக்டர் விட்டு வெளியில் வந்தாச்சு. ஓகே, எஃப்ஜே வந்து அஃபீஷியலி அவுட் ஆஃப் கேரக்டர். இதில் வெளியில் வந்து நம்ம சாண்ட்ராவும் பார்வதியும் ஒரு பயங்கரமான அனாலிசிஸ் பண்ணுறாங்க. எஃப்ஜே வந்து போய் அவ இவங்க பண்ண பிளானெல்லாம் சொல்லிட்டாராம் retro டீமில். அது ஒன்று. இன்னொன்று ஒன்று சாண்ட்ரா லைவ்ல ஒன்று சொல்லுச்சு. ஜஸ்ட்டு இந்த நைன் தேர்ட்டிக்கு முன்னாடி நான் அந்த ஒன் ஹவர் எபிசோட் பார்க்குறதுக்கு முன்னாடி நடந்துட்டு இருந்த லைவ்ல சொல்லுது, சாண்ட்ரா எவ்வளோ ஒரு கேவலமான ஜீவன் பாருங்க. இந்த கதவை மூடி நகை எடுக்கிற அளவுக்கு அறிவுலாம் விக்ரமுக்கு கிடையாதான். விக்ரமுக்கு அவ்வளோ தைரியம்லாம் இருந்திருக்காதான். யாரோ ஹிண்ட் கொடுத்துருக்காங்களாம். யாரோ சபரியோ எஃப்ஜேஓ தான் சொல்லுது அந்த சாண்ட்ரா. எனக்கு புரியல, இவ தான் உலகத்துலேயே பெரிய தைரியமா, இவ புருஷன் தான் பெரிய வீரனா, விக்ரமுக்கு அந்த தைரியம் இருக்காதா? ஏன் உன்னை லெஃப்டில் ஹேண்டில் பண்ணிட்டு இருக்காரு அவரு. நான் சீரியஸாக சொல்கிறேன், சாண்ட்ராவை திவ்யா பார்வதி எல்லாரையும் லெஃப்டில் ஹேண்டில் பண்ணுற ஆள் விக்ரம். விக்ரமுக்கு தைரியம் இல்லைன்னு இவ சொல்கிறா. இவளே ஒரு பயந்தாங்குழி, ஒரு தப்பு பண்ணிட்டு உட்காந்து ஒப்பாரி வச்சு சமாளிக்கிற ஒரு ஆள். இவெல்லாம் வந்து விக்ரமுக்கு தைரியம் இல்லைன்னு சொல்கிற அளவுக்கு ஆகிப்போச்சு. பெரிய டேஷ் மாதிரி பேசுகிறாங்க இந்த சாண்ட்ரா. என்னவோ தான் பெரிய இவ மாதிரியும். இது வந்து நடுவில் நடந்துட்டு இருந்தது. இதுக்கு இதுக்கு முன்னாடி நடந்தது நான் ஒன்று சொல்கிறேன் பாருங்க. இப்போ எஃப்ஜே கேரக்டர் வெளில வந்துட்டாரா, இந்த வியானா மேடம் சாண்ட்ராட்ட புலம்பிட்டு இருந்தாங்கல்ல, அது முதலே நடந்தது. அப்போ வந்து கனி ஒட்டு கேட்டுட்டு இருந்துச்சு. இந்த சாண்ட்ரா என்ன சொல்லுது பாருங்க, நான் ஏன் வந்து ஸ்கூபிடோன்னு சொன்னேன்னா சுபிக்ஷாவை, அந்த டாக் இருக்குல்ல, அந்த டாக் வந்து சும்மாவே சுற்றிட்டு இருக்கும். ஒரு பொண்ணை நீ நாயின்னு சொல்கிற, அதில் என்ன ஜஸ்டிஃபிகேஷன் டேஷ் இருக்கு எனக்கு புரியல. நாயின்னு அந்த லிட்ரலி சுபிக்ஷாவை மீன் ரெண்டாவது தடவை மீன் பண்ணுறாங்க சாண்ட்ரா. இன்னைக்கு ஒன் ஹவரில் போட்டிருக்காங்க. தலைவர் கேட்குறாரான்னு பார்ப்போம். ஐயோ பாவம் சாண்ட்ரா அந்த கேமெல்லாம் பார்த்து பயந்துட்டாங்க இல்லைம்மா அப்படின்னு வந்து முட்டு கொடுப்பாரு. அப்படி இல்லைன்னா சாண்ட்ரா உங்கள் டீமில் இருக்கிறவங்கெல்லாம் ஒழுங்காகவே விளையாடலை, நீங்கள் மட்டும்தான் விடிய விடிய முழிச்சிருந்தீங்க, வாழ்த்துக்கள்மா அப்படிம்பார். சாண்ட்ரா பண்ணுற தப்பெல்லாம் மூடி மறைச்சிருவார். அந்த பொம்பளைக்கு அந்த தைரியம் தான். அவ்வளோ கன்றாவியாக பேசுது. கேவலம், உங்கள் கேவலத்தோட உச்சம் சாண்ட்ரா சீரிஸ். அவ்வளோ பேச்சு நிக்கி லைவ் பார்த்தீங்கன்னா தெரியும். எல்லாரையும் அசிங்கப்படுத்திக்கிட்டு, கனியை அசிங்கப்படுத்திக்கிட்டு, சுபிக்ஷா அசிங்கப்படுத்திக்கிட்டு, விக்ரம் அசிங்கப்படுத்திக்கிட்டு, எல்லாரையும் அசிங்கப்படுத்திட்டு உட்காந்துருக்கிறது. கனி வந்து ஒட்டு அவங்க சும்மா விளையாட்டை ஒட்டு கேட்டு இருந்தாங்க, சில நகை திருடுறதை பற்றி பேச போகிறாங்கன்னு. உடனே ஒட்டு சீப் லேடி அப்படின்னு இது அந்த வியானா, அது இன்னொரு ஒரு ஆட்டிடியூட் டேஷ் இல்லை, அது எப்போ இப்போ நடிப்பை பார்த்தீங்களா அப்படின்னு அது கிண்டல் பண்ணுது. அதெல்லாம் ஒரு ஆளுன்னு அதை உள்ளே வச்சுட்டு இருக்கோம்ல, நம்மள சொல்லணுங்க. வியானாவில் தூக்கி என்றைக்கோ வெளியில் போட்டிருக்கணும். அதை உள்ளே உட்கார வச்சு ஆட ஆடு ஆடுது தண்டம். ஓகே, இதுக்கப்புறம் சாரி டென்ஷன் ஆகிட்டேன். இதுக்கப்புறமா மறுபடியும் ஒரு தடவை பிக் பாஸ் வந்து டாஸ்க்கு கொடுக்குறாரு சார் ஈவினிங்கு. டாஸ்க் கொடுக்கும்போது தாங்க நீங்கள் ப்ரொமோவில் பார்த்த எல்லாமே அப்போ தாங்க வந்துச்சு. இது வரைக்கும் வந்து எதுவுமே ப்ரொமோ கண்டென்ட் இல்லை, இப்போ தான் ப்ரொமோ கண்டென்ட் வருது. விக்ரம் போய் டாஸ்க் லெட்டர் எடுத்துகிட்டு வராரு. அவர் பாதி படிக்கும் போது இவங்க பிளான் பண்ணாங்க இல்லையா, போர்வை வச்சு எடுத்துடலான்னு, அந்த மாதிரி வினோத்தும் கமருதீனும் வேக வேகமாக எழுந்து ஓடி போய் போர்வையை போட்டு செயினை எடுக்கிறாங்க. எடுத்து என்ன பண்ணுறாரு, கமருதீன் கை தவறி கீழே விட்டுட்டார். அது மேலே சுபிக்ஷா படுத்து அதை எடுத்துருச்சு. அதுக்கப்புறம் கமருதீன் போய் வெளில தூக்கி போடுற மாதிரி சீன் போட்டுச்சு, சபரி தாங்கிட்டு இருக்கிற மாதிரி சீன் போட்டார், எல்லாமே வேஸ்ட்டு. சுபிக்ஷா சொல்லிடுச்சு என்கிட்ட தான் இருக்குன்னு. அந்த இடத்துல அது முடிஞ்சு போச்சு. மறுபடியும் வந்து உட்கார்றாங்க. அந்த இடத்துலையும் வெளியில் போகும்போது வினோத் வந்து கதவை திறக்கும்போது திவ்யா கையில் பட்டு நிறைய கேவோஸ் ஆகி உள்ளே வந்து வினோத் வந்து அமித்தை பிடிச்சி தள்ளி விட்டாரு. அதை அமித் கேட்க போக அதே நேரத்தில் பிரஜின் வந்து சூப்பராக கேம் விளையாடுன்னு ஒரு வார்த்தை விட்டு பிரஜின் கூடயும் சண்டை. சி வினோத் அமித் அண்ட் வினோத் பிரஜின் வர்ற சண்டையெல்லாம் ரெண்டு நிமிஷம் கூட நிலைக்கிறது இல்லை. லபோதிபோ லபோதிபோன்னு கத்துறாங்க, அதுக்கப்புறம் கொஞ்சம் சிரிச்சு பேச ஆரம்பிச்சிடுறாங்க. அவங்க சண்டை அவ்வளோதான் இருக்குது. அது இதுக்கு தெரியாமல் இந்த லேடிஸ் தான் அதையெல்லாம் யூஸ் பண்ணி ட்ரம்ப் கார்டை ட்ரை பண்ணி பல்பாகிட்டு போகுதுங்க. ஓகேவா? ஸோ இந்த சண்டை நடக்கும்போது இந்த சண்டை நடக்குது. இது எல்லா சண்டையும் பிடிச்சி மறுபடியும் ஒரு மாதிரி உட்கார வச்சு மறுபடியும் வந்து திருப்பி டாஸ்க் லெட்டர் படிக்கலாம் அப்படின்னு ஆரம்பிக்கிறார். ஒரு ரெண்டு வார்த்தை தான் படிச்சிருப்பாரு, மறுபடியும் எழுந்து ஓடுறாங்க. இந்த தடவை கையை மீறி போயிடுச்சு. இவங்க ஓடுற உடனே என்ன பண்ணிட்டாங்க, அரோரா நேராக போய் படுத்துட்டாங்க கீழே. அரோரா மேலே சுபிக்ஷா படுத்த உடனே அவங்க மேலே போர்வையை போட்டு இவங்க எங்கே மிதிச்சாங்க எங்கே ஏறுனாங்கன்னு யாருக்குமே தெரியல. கமருதீனும் வினோத்தும் ஒரு பக்கம் சுபிக்ஷா ஐயோ யோ யோ யோன்னு கத்த ஆரம்பிச்ச உடனே தான் அந்த சினாரியோ கட்டுக்குள்ளேயே வருது. எல்லாரும் விலகிட்டாங்க. இந்த கமருதீன் வந்து பெருமையாக வேற சொல்றாரு, சுபிக்ஷா நீ கத்துனன்னு நாங்கள் விட்டு கொடுத்துட்டோம், இல்லாட்டி எடுத்திருப்போம் அப்படின்னு உடனே அரோரா கரெக்டாக கேட்டுச்சு, ஆமாம் கழுத்தில் மிதிச்சு கொண்டுட்டு எடுத்துகிட்டு போயிருப்பான் இவன் அப்படின்னு. அதான உண்மை. ஒருத்தங்க போய் அங்கே எல்லாரும் மேலே புத புதன் விழுகிறீங்க. விக்ரம் பண்ணதும் இதுவும் ஒன்றுங்கிறாங்க. எனக்கு புரியவே இல்லை. அவர் கதவை பிளாக் பண்ணி அவங்களை அடைச்சி வச்சதும் இவங்க போய் லபோதிபோன் மேலே உளுந்து எல்லாரும் கையில் காலில் குத்தி எல்லாருக்கும் அடிப்பட்டதும் ஒன்றா, எனக்கு புரியவே இல்லை. இவ்வளோ கேவோஸ்லேயும் அவங்களால நகை எடுக்க முடியல. நகை மறுபடியும் மறுபடியும் அரோரா கையில் தான் இருக்குது. இவங்க அரோரா மிதிச்சு சுபிக்ஷா மிதிச்சு சுபிக்ஷா கத்திருச்சி, நாய்ங்களா கம்முன்றுங்கடா, கோவத்தோட வெளிப்பாடா நாய்ங்களான்னு கத்துனாங்க சுபிக்ஷா. உடனே சாண்ட்ரா அதை பிடிச்சிக்கிச்சு, நாய்ங்களான்னு சொல்லிட்டா நாய்ங்களான்னு சொல்லிட்டா. ஏமா நீ அந்த பொண்ணு நாயின்னு தானே சொல்லிட்டு இருந்த, எனக்கு புரியவே இல்லை. அவங்க சுபிக்ஷாவை லிட்டரலி ரெண்டு மூணு தடவை நாயின்னு சொல்லியிருக்காங்க. ஆனால் இவங்களை பார்த்து அந்த சுபிக்ஷா வந்து யாரோ மிதிச்சிட்டாங்கன்ற வேகத்தில் கத்துனதுக்கு நாய்ங்களான்னு சொல்லிட்டா, இதெல்லாம் கேட்டு இந்த வீட்டில் இருக்கணுமா, தேர்ட் கிரேடராக பேசுகிறாங்க, என்னால் இப்படிலாம் கத்த முடியாது அப்படிங்குது. ஏமா ஜெயிலுக்கு போகாமல் லபோதிபோன்னு கத்திட்டு இருந்தியம்மா, நாங்கள் தான் பார்த்தோமே. வாய் கோசாம அவ்வளோ பொய்யுங்க சாண்ட்ரா, அவ்வளோ பொய். பெரிய இவங்க என்னமோ பெரிய ஹையர் கிளாஸ் பீப்புள் மாதிரியும் சுபிக்ஷா ரொம்ப லோ கிளாஸ் பீப்புள் மாதிரியும் ப்ரொஜெக்ட் பண்ணுறாங்க. எனக்கு புரியவே இல்லை. என்னதான் விஜய் ஃப்ரெண்டாக இருந்தாலும் எதுக்கு அவங்க ஷோக்குள்ள?
ஏற்றத்தாழ்வு பார்க்குறவங்கள எதுக்கு வச்சுருக்கீங்க அப்படிங்கிறத எனக்கு கேள்வியே வருது. பயங்கரமாக ஏற்றத்தாழ்வு பார்க்குறாங்க சாண்ட்ரா, இதில் மாற்று கருத்து கிடையாது. ஓகேவா? ஸோ இவங்க மறுபடியும் இப்போ இது என்ன ஆச்சு, கரெக்டாக அதை சண்டை எடுத்து அப்போ தான் எழுந்து நிற்கிறாங்க. மறுபடியும் பெரிய அறிவாளி மாதிரி கமருதீன் கையை உள்ளே விட்டோடனே செயின் பிஞ்சே போச்சு. பின்னாடி இருக்கிற இது பிஞ்சோடனே அரோரா அதை சாக்கா வச்சுட்டு பிச்சுட்டாரு, இனிமேல் தரமாட்டேன்னு தூக்கிட்டாங்க. எடுத்துட்டு வந்து வச்சுட்டே உட்காந்துட்டாங்க. எவ்வளவோ போராடி பார்த்துச்சு பார்வதி, வச்சாதான் டாஸ்க் லெட்டர் படிக்கணும், வச்சாதான் டாஸ்க் லெட்டர் படிக்கணும்னு கத்த போய் தான் நீங்கள் ஃபஸ்ட்டு ப்ரோமோவில் பார்த்தது. இந்த எஃப்ஜேவை அப்புறம் ரம்யா போய் அட்ரஸ் பண்ணுறேன்னு சொல்லி நைட்டு நீங்கள் பண்ணாமல் விட்டுட்டீங்கன்னு ஒரு வார்த்தை தான் வாயை திறந்தாங்க. உடனே எஃப்ஜே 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 தான் தூக்கிட்டீங்களே. எப்பவும் போல அர்த்தமில்லாத பேச்சுகள் தான். எஃப்ஜே வந்து நல்லா திருப்பி கொடுத்தாரு கமருதீன், டேய் அவனை சப்போர்ட் பண்ணுற தவிர என்னடா பண்ணுற வீட்டுக்குள்ளே அப்படின்னு. அது ஒரு மாதிரி எப்பவும் போல ஜாலியாக எஃப்ஜே கத்த அவங்க கத்த அப்படியே போச்சு. டாஸ்க் லெட்டர் படிக்கணும். பிக் பாஸ் எல்லாரும் பேச ஆரம்பிக்கிறாரு. அதையும் மீறி பார்வதி கத்திட்டே இருக்குது, கத்துது கத்துது கத்திட்டே இருக்குது. நான் என்ன சொல்கிறேன், பிக் பாஸை மதிக்க மாட்டேங்கிறாங்கன்னு ஒரு ரெட் கார்டை கொடுத்து அனுப்பிச்சிடுங்களா வெளியில். அவர் தான் அவங்க பேச ஆரம்பிக்கும் போதும் இவங்க பேசிகிட்டே இருக்காங்க. அப்படியாவது அனுப்புங்க, இந்த அம்மாவால் ஓட்டில் வெளியில் அனுப்பவே முடியாது. அவ்வளோ பெரிய பிஆர் டீம் செட் பண்ணி வச்சுட்டு வந்துருக்குது. இல்லை கப்பை கொடுக்க போறீங்கன்னா கொடுத்துட்டு போங்க, நம்மளுக்கு ஒன்றும் இல்லை, நம்ம நடந்ததை சொல்கிறோம் அவ்வளோதான். ஓகேங்களா? So what but very very bad example, அதையும் சொல்லணும். ஆல்ரெடி ஒரு சீசன் ஒஸ்ட் எக்ஸாம்பிளாக போயிருச்சு. இந்த சீசன் இன்னொரு ஒஸ்ட் எக்ஸாம்பிளை நோக்கி பயணமாக போயிட்டு இருக்கு. அவ்வளோதான். பிஆர் டீமை வச்சு உள்ளுக்குள்ளே கொஞ்சம் ஓகேன்னு சொல்லி கொஞ்சம் மனசாட்சிக்கு பயந்து விளையாடுறவங்களெல்லாம் தப்பானவங்கன்னு ப்ரொஜெக்ட் பண்ணி கேவலமானவங்களெல்லாம் கேமர்ஸ்ன்னு ப்ரொஜெக்ட் பண்ணிட்டு இருக்காங்க. வெளியில தான் நடந்துகிட்டு இருக்கு. ஹெவி பிஆர் டீம், நாலஞ்சு பேருக்கு பிஆர் டீம் இருக்கிறதுனால இது ரொம்ப ஹெவியாக நடக்குது. சாதாரண ஆடியன்ஸே அதை நம்புற அளவுக்கு ஆகிப்போச்சு இப்போ இருக்கிற நிலைமை. ஓகேவா? இதுதான் ஒரு ஆதங்கமாக இருக்குது, வேற ஒன்றும் இல்லை. ஸோ ஒரு வழியாக என்ன பண்ணுறாரு, இதுங்களை திருத்தவே முடியாது அப்படின்னு சொல்லிட்டு பிக் பாஸ் வந்து தனியாக விக்ரமை தான் உள்ளே கூப்பிடுறாரு. Note the point your honour, அங்கே கவனிக்கிற மாதிரி இடத்துல இருக்கிறது விக்ரம் மட்டும்தான். வேற யாரை வச்சும் அவரால் ரன் பண்ண முடியாது. விக்ரமை எல்லாரும் திட்டுறீங்களே, அந்த மனுஷனை மட்டும்தான் பிக் பாஸே கூப்பிடுறாரு நம்பி. கூப்பிட்டு என்ன தெரியுமா சொன்னார், உங்களுக்கு இதில் வரல, ஒன் ஹவரில் வரல, கூப்பிட்டு எல்லாரையும் கூப்பிட்டு ஆக்டிவிட்டி ஏரியாவுக்கு போங்க அப்படின்னாரு. விக்ரம் கேட்டார், செயினை வைங்கன்னு சொல்லி க கலாட்டா பண்ணுவாங்க பிக் பாஸ் அப்படின்ன உடனே நான் சொன்னதை மட்டும் நீங்கள் செய்யுங்க அப்படின்ட்டாரு. விக்ரமுக்கு புரிஞ்சிருச்சு. ஸோ செயினை பற்றி பேச தேவையில்லை அப்படின்ட்டு வந்து கூப்பிட்டாரு. அவர் எதிர்பார்த்த மாதிரியே இவங்க ஆரம்பிச்சாங்க. அப்போ செயின் அப்போ செயின் அப்போ செயின் ஆரம்பிச்சாங்க. அவர் அப்போ கோவத்தில் விட்ட வார்த்தை தான், டேய் பிக் பாஸ் மனுஷன் வாங்க இல்லாட்டி சாவகடா அப்படின்ட்டு போயிட்டார். அதுவும் தப்பு இல்லை. இவங்க இவ்வளோ ஃப்ரஸ்ட்ரேஷன் இவ்வளோ கேஓஸ் பண்ணும்போது அது வரதான் வரதான் செய்யும். ஆ அதுக்கு முன்னாடி நடந்த இன்னொரு விஷயத்தை நான் சொல்லலை. ஆ இல்லை இல்லை சாரி, இதுக்கப்புறம் தான் அது வந்தது. ஓகே, ஸோ போனாங்க, டாஸ்க் விளையாண்டாங்க, retro டீம் ஜெயிச்சிருச்சு. மறுபடியும் வராங்க. மறுபடியும் வர்றப்ப இந்த சாண்ட்ரா வந்து திவ்யா கூப்பிட்டு இந்த நாய்ங்களான்னு சொன்ன மேட்டரை சொல்லி விடுது. திவ்யா எல்லாரையும் கூப்பிட்டுட்டு அவங்க டீம் எல்லாம் கூப்பிட்டு வெளில வந்து அட்ரஸ் பண்ணலான்னு வரும்போது வினோத் கையை கழுவ வெளியில் வரும்போது பிரஜின் தான் வார்த்தையை விடுறாரு, ஓட்டு கேட்க வந்தீங்களா அப்படிங்கிற மாதிரி. அதில் பிரஜினுக்கும் வினோத்துக்கும் வாக்குவாதம் ஆரம்பிக்கும் போது திவ்யா போய் பிரஜினை இழுக்குது. நேற்று இதே திவ்யா தான் சொல்லுச்சு, பார்வதி வந்து கமருதீன் இழுக்கும் போது நீ எது கமருதீன் இழுத்துட்டு போற கமருதீன் இழுத்துட்டு போறேன்னு சண்டை போட்ட திவ்யா இன்னைக்கு அதே மாதிரி பிரஜினை இழுக்கிறாங்க. திவ்யா கிட்ட நியாயமே இல்லைங்க. நீங்கள் சும்மா திவ்யாவுக்கு முட்டு கொடுக்குறவங்களாம் இங்கே வராதிங்க. நேற்று சொன்ன அதே விஷயத்தை, தப்புன்னு சொன்ன அதே விஷயத்தை இன்னைக்கு திவ்யா பண்ணுது.
இழுத்தோடனே வினோத் டென்ஷன் ஆயிட்டாரு. திவ்யா என்ன பண்ணுறாங்க, உள்ளே போய் உட்காந்துட்டு ஃபஸ்ட்டு இந்த ஃபைட்டெல்லாம் முடிஞ்சு கத்திட்டாங்க திவ்யா. நீங்கள் ப்ரொமோவில் பார்த்த மாதிரி எனக்கு உனக்கு உங்களை எனக்கு தான் டிக்கோரம் இல்லை, உங்களுக்குலாம் எல்லாம் இருக்குது அப்படி இப்படின்னு சொல்லி வினோத் கிட்ட கத்து, வினோத் போங்க போங்க போங்கன்னு சொல்லிட்டு ஒரு இடத்துல சரி போ அப்படின்னு சாதாரணமாக சொன்னதை. சரி, நான் வினோத்துக்கு சப்போர்ட்லாம் இல்லை, எனக்கு நிறைய இடத்துல வினோத் பண்ணுறது பிடிக்கிறது இல்லை. ஆனால் இந்த இடத்துல திவ்யா ரொம்ப பெருசு பண்ண மாதிரி தான் இருந்தது, அது தேவையே இல்லாமல். அது சண்டை ஒன்று போட்டு முடிச்சாச்சு, எல்லாம் கற்று கற்றுன்னு கத்தி முடிச்சிட்டாங்க. அப்போ வந்து விக்ரம் கிட்ட கேட்டாங்க, அப்போன்னு தானே சொன்னேன், ஆமான்னு விக்ரம் அப்பயும் சொல்லிட்டாரு. சண்டை போட்டு முடிச்சாச்சு. அதுக்கப்புறம் என்ன பண்ணுறாங்க, ஒரு பத்து நிமிஷம் உட்காந்து யோசிச்சுட்டு மறுபடியும் அழுதுகிட்டே, இங்கே ஒரு தவறு நடந்தால் யாருமே கேட்க மாட்டேங்கிறீங்க, அவர் என்னை வந்து தேவையில்லாமல் வாப்போன்னு பேசுகிறாரு, அதை கேட்கணும்ல, அவர் இப்போ வினோத் வந்து மரியாதையே இல்லாமல் பேசுகிறாரு, இங்கே எந்தமே டீசென்சியும் இல்லாமல் அவங்க தான் கேமை கெடுக்கிறாங்க, நம்ம பேசணும்ல அப்படின்னு ஒன்று ஆரம்பித்தோடனே, இல்லைன்னா டீமை விட்டு போகிறேன் அப்படின்னு ஒரு பொருளை கிளப்பிச்சு. அப்புறம் சரி இருமா நீ போகாதன்னு சொல்லி அதை சமாதானப்படுத்தி அரோராலாம் சமா அரோரா கனியை சமாதானப்படுத்திட்டு வாங்க எல்லாரும் வாங்கன்னு கூப்பிடுறாங்க. Note the point your honour. அப்பயும் சாண்ட்ரா வரல, மற்றவங்க தான் வந்து உட்காடுறாங்க. வந்து உட்காந்தோன்னே வினோத் வந்து அவர் பக்கம் பாயிண்ட் ஆஃப் வியூவை சொல்கிறாரு. நான் ஒரு ஃப்ளோவில் தாங்க சொன்னேன், மற்றபடி இந்த அம்மாவுக்கு எனக்கு வேறு எந்த பிரச்சனையும் இல்லை, எனக்கும் பிரச்சனைக்கும் பிரச்சனை, அவங்க தேவையில்லாமல் வந்து இழுத்துட்டு போனாங்க, அதே மாதிரி என்னை இவங்களும் சீ போன்னு இவங்க சீ கருமோன்லாம் சொல்லியிருக்காங்க அப்படின்னு சொல்லி அவர் அவர் பக்கம் பாயிண்ட் ஆஃப் வியூவில் சொல்லி முடிச்சோன்னே கமருதீனும் சொல்கிறாரு, நேற்று இவங்க தான் தேவையில்லாமல் எங்கள் பிரச்சனை வந்தாங்க அப்படிங்கிறாரு. நேற்று திவ்யா வந்து கரெக்ட் தான், பட் இன்னைக்கு பண்ணது தப்பு, இது என்னோட கருத்து. அப்போ திவ்யா என்ன பண்ணுறாங்க, சரி நான் சொல்கிறேன் அப்படின்னு எழுத ஆரம்பிச்சு இன்னைக்கு பிரச்சனையை மட்டும் பேசியிருந்தா திவ்யாவுக்கு சாதகமாகவே அது போயிருக்கும், என்னை மரியாதை எல்லாம் பேசினாரு அப்படின்னு. ஆனால் ஆக்சுவலாக அந்த சண்டையில் அவங்களும் மரியாதையை விட்டாங்க, ஆமாம் நீலாம் வெறிய ஆளான்னு அவங்களும் வார்த்தையை விடுறாங்க. ஆனால் அவங்க அதெல்லாம் மறந்துட்டு வினோத் சொன்னதை மட்டும் சொல்கிறாங்க, போன்னு சொல்லிட்டாரு நீன்னு சொல்லிட்டாரு அப்படின்னு. அதோடு முடிச்சிருந்தா பரவாயில்ல, அந்த சீக்கிரமத்துக்கு ஒரு விளக்கம் கொடுக்குறேன்னு கொடுத்தாங்க, அதோடையாவது முடிச்சிருக்கணும். அதுக்கப்புறம் இவங்க என்னென்னவோ வினோத் மேலே இஷ்டத்துக்கு கம்ப்ளைண்ட் வச்ச உடனே இவர் எழுந்துட்டார் விக்ரம், இல்லை இது வேற மாதிரி போகுது, நீங்கள் வினோத் வேற மாதிரி ஃப்ரேம் பண்ணுற மாதிரி இருக்கு நெகட்டிவாக, எனக்கு இது சரியாக வரல அப்படின்னு சொல்லி எழுந்துட்டார். உடனே இப்போ விக்ரம் மேலே பாஞ்சிட்டாங்க திவ்யா, நான் ஒரு நெகட்டிவ்னு சொல்லவே இல்லை, நான் ஒரு நெகட்டிவ்னு சொல்லவே இல்லை, ஏமாடி அதை தம்மா பண்ணிட்டு இருக்கேன், வாயில சொன்னாதானா செயல்னு ஒன்று இருக்குல்ல. திவ்யா பயங்கரமாக அஃபண்ட் ஆயிட்டாங்க விக்ரம் சொன்னோடனே. இவ்வளோ நேரம் நான் கூப்பிட்டோன்னே விக்ரம் உட்காந்தாரு, மண்டை மண்டை ஆட்டினாரு, இப்போ இப்படி பண்ணிட்டாரு அப்படின்னு. ஏமா அதுக்காக மண்டை ஆட்டிகிட்டே இருக்க முடியுமா நீ சொல்கிறதுக்குலாம்? திவ்யாக்கு என்ன தெரியுமாங்க, அவங்க சொல்கிற பூம் பூம் மாதிரி மண்டை ஆட்டிகிட்டே இருந்தால் சூப்பராக இருக்கும். எதிர்த்து ஒருத்தவங்க கேள்வி கேட்டால் திவ்யாவால் பொறுத்துக்க முடியாது. அதுதான் உட்காந்து இதெல்லாம் உங்களுக்கு இதில் வரல, ஒன்றும் வரல வரல போய் உட்காந்து புலம்பு புலம்பு புலம்புன்னு விக்ரம் மேலே சாணியை வாரி பூசி புலம்பினே இருக்காங்க லைவ்ல. இன்னும் முடியிற மாதிரியே தெரியல எனக்கு, லைவ் போகிறதா வேண்டாமான்னு கூட தெரியல. ஏன்னா ரொம்ப அசிங்கமாக டர்ட்டியாக போயிட்டு இருக்கு லைவ். பண்ணுற தப்பெல்லாம் இவங்க பண்ணி இன்னொருத்தவங்க மேலே பழிய போடுறது. வீக்கெண்டில் விஜேஎஸ் வந்து தப்பு பண்ணவங்களெல்லாம் தட்டி கொடுத்துட்டு கொஞ்சம் நியாயமாக நேர்மையாக விளையாண்டவங்களுக்கு ஒரு சின்ன பாராட்டு கூட கொடுக்காம அவங்கெல்லாம் ஏதோ தப்பு பண்ண மாதிரி அவர் ஒரு சீனை போட்டு போகிறது. இதே தான் இந்த சீசனில் நடந்துகிட்டு இருக்கு. இந்த வாரமும் வந்து retro டீம் விளையாண்டாத விட்டுருவார், நல்லா கஷ்டப்பட்டு எஃபோர்ட் போட்டு விளையாண்டதெல்லாம் விட்டுட்டு யாருமே நல்லா விளையாடல, பிக் பாஸை கோவப்படுத்திட்டீங்கன்னா அதை மட்டும் தான் பேசுவார். பாராட்டு பாராட்டிக்கலாம் போனால் போதும்னு பாராட்டுவார். ரெண்டையும் ஈக்குவலாக பண்ணுற திறமை விஜய் சேதுபதிக்கும் இல்லை. அதே மாதிரி டீமுமே வந்து என்ன ட்ரை பண்ணுறாங்களே தெரியல. பார்க்கலாம் இது எப்படி போகுது அப்படின்ட்டு. இன்றைக்கி ஏதாவது மிஸ் பண்ணிட்டேனான்னு தெரியல, முக்கால்வாசி சொல்லிட்டேன்னு நினைக்கிறேன். இந்த ஒரே கேவோஸ்ங்க, நல்லதாக நாலு வார்த்தை பேசுகிறதுக்கு இதில் ஒன்றுமே இல்லை.
ஒரே கன்றாவி காதல், கன்றாவி சண்டை, கன்றாவி கண்டென்ட் இப்படி தான் போய்கிட்டு இருக்கு. நாளைக்கு சந்திக்கலாம். நாளைக்கு மேக்ஸிமம் கண்டென்ட் இருக்காதுன்னு நம்புகிறேன். பார்ப்போம். Thank you.